இப்போ இருக்கிற மார்க்கெட் சுச்சுவேஷன்ல நான் பேசாம கோல்டு வாங்கி வெயிட் பண்ணவா? Because dollar price ஏறும், எஃப்டி போட்டா இன்ஃப்ளேஷன்லயே போயிடும். So gold seems safe now. What do you think?
Our already முடிவு பண்ணிட்டாரு.
<laughs> ஆமா.
இது வந்து ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு நான் வந்து நாளையிலேருந்து கேரட்டு வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிட்றேன், என் வெயிட் குறைஞ்சிரும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நான் வந்து என்ன சொல்ல முடியும்? ஆமாம் தான் சொல்ல முடியும். So if that is the fancy, yes, அவர் வந்து ஆல்ரெடி டிஸ் டிசைட் பண்ணிட்டாருன்னு எனக்கு தோன்றுது. பட் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணால் நீங்கள் வந்து இடிஎஃப் மூலமாக பண்ண போகிறீங்க. இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிற இந்த அச்சம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த கோல்டோட ரன்னப் இருக்கும். நீங்கள் சமீபத்தில் of course as a trading product that will work well. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறாரு. நீங்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கார்த்தி, நம்மளுடைய gold import lowest level in five years இன்னுமா இருக்குது.
ம். ஓகே.
ஏன்னா விலை ஏற்றம் வந்து அவ்வளோ நடந்திருக்கு.
ஆமா, ஆமா.
ஸோ நான் amount quantum of gold, World Gold கவுன்சிலோடைய report பார்த்தாலுமே நம்ம வந்து நார்மலாக ரொம்ப ஹையாக இம்போர்ட் பண்ணுற ஒரு நாடு, நமக்கு தங்கத்தின் மேல் பெரிய அளவுக்கு பிரியம் இருக்கக்கூடிய ஒரு நாடு இது.
கண்டிப்பா சார்.
பட் இந்த சமீப காலமாக அந்த இம்போர்ட் வால்யூம் வந்து ஹஸ் கம் டவுன் டிராஸ்டிக்லி.
ம்.
ஏன்னா விலை ஏற்றம் வந்து அவ்வளோ தூரம் நடந்திருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் gold is is a good opportunity to invest, இல்லைன்னு சொல்ல.
ம்.
பட் எப்போவுமே நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாடல் அப்படின்றது நம்ம எடு எடுக்கும்பொழுது அது வந்து it's like a diet.
ம்.
நான் வந்து நாளையிலேருந்து ரைஸே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்ம பாடி அதுக்கு அக்கஸ்டம்டாக இல்லையான்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
Correct sir.
நிறைய பேர் கிராஷ் டயட்டில் போய் கடைசியில் ஹாஸ்பிட்டலில் ரீச் ஆகுங்க.
கரெக்ட்.
ரைட்டா?
Correct.
வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லி நாளையிலேருந்து சோறு சாப்பிட மாட்டேன், எண்ணெயை குடிக்க மாட்டேன், காஃபி குடிக்க மாட்டேன், திடீரென்று எல்லாத்தையும் முடிவு பண்ணி, ஸோ அந்த மாதிரி தான் இது.
ம்.
So gold can be a part of your portfolio. அந்த அலோகேஷன் வந்து இப்போது நீங்கள் இது வரைக்கும் அஞ்சு பர்சன்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ பதினஞ்சு பர்சன்ட் பண்ணலாமா? Sensible decision. அதே தொண்ணூறு பர்சன்ட் பண்ணலாமான்னு கேட்டால் பேட் டிசிஷன்.
ம்.
அவ்வளோதான். அதோடைய பதில் வந்து அப்படி தான் இருக்கணும். It forms உங்களுடைய அசெட் அலோகேஷன் காம்போனண்ட்ல வந்து கூடுதலாக இருக்கக்கூடுமே ஒழிய அது மட்டுமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாடலாக நீங்கள் வச்சிருக்க கூடாது. That is bad investment thought. அந்த ப்ராசஸே தவறுன்றது தான் நான் சொல்லுவேன். Can form a part. So எப்படி ஒரு பேலன்ஸ் டயட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, கொஞ்சம் ரைஸ் வேணும், கொஞ்சம் கார்போஹைட்ரேட்ஸ் வேணும், கொஞ்சம் ஃபேட் வேணும், ப்ரோட்டீன் வேணும், எல்லாமே வேணும். இது எல்லாமே இருந்தால் தான் ஒரு பேலன்ஸ் டயட். நான் நாலுலேருந்து இதெல்லாம் சாப்பிடல, இது மட்டும்தான் சாப்பிட்றேன்னா that is why you end up in hospital. So அதே மாதிரி தான் உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து can get negatively balanced if you try this.
Okay sir.
Allocation கூட்டலாம், but dependency is wrong.
Okay sir, அடுத்த கேள்வி என்னன்னா, what happen to World Trade Agreement now அப்படின்னு கேட்டிருக்காரு.
<laughs> W T A அதாவது இந்த அக்ரிமெண்ட்ஸ் வந்து இப்போது எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டார் அவர்.
ஆ.
வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன்ன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது.
ம்.
இந்த வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் எப்படின்னா நாட்டில் இருக்கக்கூடிய உலக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய இந்த வர்த்தக ரீதியான ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஸ்மூத் அவுட்டாக இருக்கணும்.
ம்.
என்ன tariff structure etcetera etcetera, it's like a body that governs ஒரு உலக அளவில் வேர்ல்டு கோர்ட் மாதிரி அது.
ஓகே.
ஹேக்ல இருக்குது, ப்ராக் ஹேக்ல வந்து இந்த வேர்ல்டு கோர்ட் இருக்குது. நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் ஆர்பிட்ரேஷன்லாம் அங்கே போடலாம். நாடுகளுக்கும் நாடும் சந்தை வந்து பிரச்சனை வந்தால் அங்கே தான் போடுறோம் நம்ம பிரேக்ல ஹேக்ல. அதே போல் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்ன்றது உலக ரீதியான இந்த வரலாற்றை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு ஒரு அமைப்பு.
ம்.
இப்போ you have a problem, இப்போ அமெரிக்கா நாட்டுக்கு அகேன்ஸ்டாக இந்தியா கூட அங்கே ஃபைல் பண்ணியிருக்கு, கனடா கூட அங்கே ஃபைல் பண்ணியிருக்கு, யூரோப் யூரோப்பியன் யூனியன் கூட அங்கே ஃபைல் பண்ணியிருக்கு. அவங்க சொல்கிறத அமெரிக்கா கேட்கவில்லையே.
ம்.
அமெரிக்கா நாட்டுடைய பிரசிடென்ட் வந்து இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் யூஎனை விட்டு விலகுறேன், யுனெஸ்கோவை விட்டு விலகுறேன், இந்த மாதிரி யுனைடெட் நேஷன்ஸ் பாடியிலேருந்து நான் விலகுறேன்.
நம்மள யாராவது கேள்வி கேட்டா அதை விட்டு விலகுறேன்.
ஆ கேட்கக்கூடாது நீங்கள் வந்து.
<laughs>
அதனால டபிள்யூடிஓ கிட்ட போனால் டபிள்யூடிஓ அவர்கிட்ட சொன்னால் அவர் அவர் எதுவும் கேட்குற மூடில் இப்போதைக்கு இல்லை.
ஆ.
ஸோ அந்த உலக ட்ரேட் அமைப்போடைய அந்த இந்த ஒரு அமைப்புல எந்த விதமான ஒரு ஒரு ஃபேவரபுளான ஒரு அவுட்கம் வந்து வராது. ஸோ அக்ரிமெண்ட் இருக்கு, நம்ம இந்தியா யூஎஸ் ட்ரேட் அக்ரிமெண்ட் டபிள்யூடிஓல இருக்கு ஆல்ரெடி. அதே போல் பல நாடுகளுக்கான அக்ரிமெண்ட்ஸ் அங்கே ராட்டிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. பட் அது எல்லாத்தையும் மீறி இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, பா கார்த்தி உன் மூஞ்சி பிடிக்கல, நீ நாற்பது பர்சன்ட் டேரிஃப் கட்டிக்கோ, தம்பி உன் மூஞ்சி நல்லா இருக்கு, நீ பதினஞ்சு சதவீதம் கட்டினா போ, ஏன் இஷ்டப்படி ரேண்டம்.
<laughs>
இதெல்லாம் நம்ம வந்து எந்த விதமான பிரயோஜனம் இருக்கா இல்லையான்றதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது.
ஆ.
ரேண்டமாக அவருடைய தாட் ப்ராசஸோ டபிள்யூடிஓ அக்ரிமெண்ட்ஸ் வந்து இப்போது ஒன்றும் இல்லாமல் தான் இருக்குது.
ஓகே.
ஏன்னா இவர் வந்து நான் யூஎனை விட்டு போகிறேன், யுனெஸ்கோ விட்டு போகிறேன்னு டபிள்யூடிஓ இதுக்கு மதிப்பே கொடுக்கறது இல்லை. அதுதான் உண்மை.
சார், செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிட்டயே சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி கால்ஸ் வாங்கலாமா?
செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்னா மார்க்கெட் அட்வைசர், அவர் வந்து ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்னா கால்ஸ் கொடுக்கின்ற வகையில் அவர் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பார் செபி கிட்ட.
ம்.
அதுக்கு ஒரு லைசன்ஸ் நம்பர் அது எல்லாமே நம்ம செபி வெப்சைட்லேயே கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் பெய்ட் கால்ஸ் கேர்ஃபுல்லாக வாங்குறது, ஆலோசனை செய்து அதை செய்ய வேண்டும். ரெக்கமெண்ட் பண்ணும் பண்ணீங்களான்னு கேட்டிங்கன்னா இதுதான் சரியான செயல்பாடு முறைன்னா நான் அவங்களோட அட்வைஸை கேட்டுக்கலாம், உங்களோட அட்வைஸை கேட்டுக்கலாம்.
ஆ.
எந்த பேசிஸில் இந்த அட்வைஸ் கொடுக்குறேன்றது நீங்கள் ரேட்டிஃபை பண்ணலாம். பட் பிளைண்டாக கால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதோ அது வந்து நான் வந்து not advisable தான் சொல்லுவேன்.
இந்த பங்கு வாங்கலாமா விற்கலாமா அதெல்லாம்.
அது ரெஜிஸ்டர்டோ அன்ரெஜிஸ்டர்டோ கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் தான் உங்கள் பணத்தோடைய பெஸ்ட்டு முதலாளியாக இருக்க வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். அது எப்படி மேனேஜ் பண்ணுன்றதை கற்றுக்கிட்டிங்கன்னா you can be the master of your own calls. இதுதான் நான் சொல்லுவேன்.
ஸோ இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி பண்றாங்களே சார், அவங்க கிட்ட இருந்து எப்படி உஷாரா இருக்கிறது நாம?
நான் பண்ணுறேன். இல்லை இப்போ இல்லை கார்த்தி, இது வந்து தொடர்ந்து நிறைய பேர் வந்து பெய்ட் கால்ஸ், சாஃப்ட்வேர் விற்கிறோம், நிறைய இருக்குது இந்த மாதிரி.
தொடர் ம். ஓகே.
ட்ரைனிங் சொல்லி கொடுக்குறோம், அதில் கால்ஸ் வாங்குங்க பாருங்கள், பர்சன்டேஜ் வருது. இதில் நிறைய ஸ்கேமும் நடக்குது ஒரு பக்கம்.
ஆமாமா.
அஞ்சு லட்சம் கொடு, ஆறு லட்சம் கொடு, நிறைய இந்தியாவில் பல மாநிலங்கள்லேருந்து நிறைய ஸ்டாக் ட்ரேடர்ஸுக்கு நம்ம ஸ்டாக் இன்வெஸ்டர்ஸ் காலும் வரும், கொடுத்து பாருங்கள் இது ஆத்தரைஸ்டாக இருக்குது. அவங்க வந்து இப்போ ஏஐ டீப் ஃபேக்லாம் வச்சு பயங்கரமான டாக்குமெண்ட்லாம் கிரியேட் பண்ணுவாங்க.
ஆமாமாமாமா.
எக்ஸாக்ட்லி லைக் ஒரிஜினலாக இருக்கும். ஏன் ஏன் இன்வெஸ்டர்ஸ் கூட நிறைய பேர் வந்து அதை காமிச்சிருக்காங்க என்கிட்ட. நம்ம வந்து உஷார்படுத்திக்கணும் டெய்லி. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதாவது வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்ககிட்ட சொல்லுங்கள்.
ஆ.
எந்த கம்பெனியுமே இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நிறுவனங்கள் சொல்கிறத வந்து செபி தடுக்கிறது.
நீங்க உங்ககிட்ட கேட்டாலே வந்து கார்த்தி உஷாரா இருந்துக்க, தம்ப்நெயில்ல கூட இந்த மாதிரி டைட்டில் போடாத, பேன் பண்ணிருவாய்ங்க, செபி அடிச்சிருவாய்ங்க அப்படின்றீங்க.
<laughs> டைட்டில் போடாதீங்க. ஆமாம், கரெக்ட். ஆமாம் ஆமாம். அது வந்து see, இதுதான் ரூல் புக்கு.
ஆ.
இந்த ரூல் புக் உள்ள நம்ம ட்ரேட் நம்ம பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா சேஃப், யாருக்கும் பாதிப்பு கிடையாது. ஒரு இன்வெஸ்டரை ஏமாற்றி அந்த ஒரு செகண்ட்ல வந்து வரக்கூடிய அந்த பணத்தை நம்பி நம்ம கிடையாது.
ம்.
This is a skill, this is an art, this is a science form. So அதில் வந்து கால் வாங்கி தான் நம்ம பண்ணோம்னா that means chances of getting fooled are very high இல்லையா?
ம்.
நமக்கு இது ஏதோ பயங்கர ராக்கெட் சயின்ஸ்னு நம்ம நினைக்கிறோம். இந்த ஸ்டாக் இன்வெஸ்டிங் இதெல்லாம் நமக்கு ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படி. கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா எல்லாம் முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், but it actually is very easy. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன். ஸோ என்னோட அட்வைஸ் என்னென்னா, யார்கிட்டையும் கால்ஸ், எங்கிட்டையும் கூட கால்ஸ் வாங்காதீங்க.
கண்டிப்பா சார். ஆ.
நான் கொடுக்குறதும் இல்லை, பட் வாங்காதீங்க.
ஆ. ஓகே.
இப்போ சமீபமாக ஐபிஎஸ் ஃபினான்ஸ் அந்த கேஸ் நமக்கு தெரியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி, நாகப்பன் சாரோட ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி எங்கேயோ நிறைய பேர் அதில் might have fallen trap also.
ஆமா. நாகப்பன் சார் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி பயங்கரமா நான் வந்து ஆமாமா.
நான் வேறு வேற எங்கேயோ இருக்கிறவங்க ஃபாலன் ட்ராப் ஆயிருக்கலாம்.
கண்டிப்பா சார்.
அதை ரிகவர் பண்ணுறதுக்குள்ளே நம்ம ஹார்ட் ஏர்ன் பண்ணி எதுக்கு இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணோம்? I think you be the judge of your money.
ம்.
எவன் கால் தரேன்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் விலகி இருந்துருங்க.
ம்.
அட்வைஸ் வேணால் கேளுங்க, பட் அந்த அட்வைஸ் வந்து செயல்படுறதும் ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதும் let that be your choice.
ஓகே. Super sir.
Let him not decide உங்கள் பணத்தை வச்சு நீங்கள் என்ன செய்யணும்.
Correct sir. அடுத்த கேள்வி, ஒரு டிமேட் கணக்கிலிருந்து இன்னொரு டிமேட் கணக்குக்கு பங்குகளை மாற்ற கட்டணம் ஏதும் இருக்கிறதா? ஒரு டிமேட் கணக்கிலிருந்து இன்னொரு டிமேட் கணக்குகளுக்கு பங்குகளை பரிசாக மாற்றுவது அல்லது ஒரு கணக்கில் உள்ள பங்குகள் மொத்தத்தையும் விற்றுவிட்டு இன்னொரு கணக்கை பயன்படுத்தி பங்குகளை வாங்கிக் கொள்ளலாமா?
ஓகே, மூன்று கொஸ்டின்ஸ் இருக்குது இதில்.
எந்த முறை ஏற்புடையது? ஆமா, ஆமா.
ஃபர்ஸ்ட், ஒரு டிமேட் அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு டிமேட் அக்கௌண்ட்டுக்கு மாற்ற முடியுமா?
மாத்த முடியாது.
ஆன்சர் வந்து எஸ்.
எஸ். ஓ.
ரைட். இரண்டாவது, எப்படி இது செயல்படுத்த வேண்டும்?
ம்.
கிஃப்டாக கொடுக்கறது வந்து ஆஃப் மார்க்கெட் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவோம். ஆஃப் மார்க்கெட் ட்ரான்ஸ்ஃபர்னால் நீங்கள் நீங்கள் எந்த புரோக்கர் கிட்ட உங்கள் டிமேட் அக்கௌண்ட் இருக்கோ அவர்கிட்ட வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஸ்லிப், டெலிவரி இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்லிப்பை வாங்கிட்டீங்கன்னா, ஸ்லிப்பு மூலமாக கொடுக்குறவங்க ஸ்லிப்பு, டிஜிட்டலாக மாற்றுறவங்க டிஜிட்டலாக மாற்றுங்க, அது ரெண்டுமே அக்செப்டபுள் தான்.
ஆ. ஓகே.
இந்த ஸ்லிப்பு மூலமாக யாருக்கு நீங்கள் அதை கிஃப்ட் பண்ண விரும்புகிறீங்களோ, ஆஃப் மார்க்கெட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண விரும்புறீங்களோ, அவங்களோட நேம், அட்ரஸ், பேன் நம்பர், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அந்த டிமேட் இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்லிப்பு கொடுத்தீங்கன்னா அந்த டெஸ்டினேஷன் டிமேட் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். இப்போ கு- போயிடும்.
ஓகே. ஆ.
அதில் வந்து பிரச்சனை கிடையாது. ஆட்டோமேட்டிக் இது. இது இந்த மோஸ்ட்லி நிறைய புரோக்கர்ஸ் வந்து ஆஃப் மார்க்கெட் ட்ரான்ஸ்ஃபருக்கு சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நிறைய புரோக்கர்ஸ் வந்து சார்ஜ் பண்ண மாட்டாங்க. அதில் வந்து கிஃப்ட்னு கூட நீங்கள் அந்த ஸ்லிப்பில் எழுதலாம்.
ம்.
ரீசன் ஃபார் ட்ரான்ஸ்ஃபர் வந்து கிஃப்ட். ஏன்னா ஆஃப் மார்க்கெட் வந்து ரீசன் கேட்பாங்க. கிஃப்ட்னு கூட போட்டு நீங்கள் அதில் கொடுத்துடலாம். நிறைய புரோக்கர்ஸ் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. பட் அது வந்து ஒரு ஒரு புரோக்கரோட ப்ரெரோகேட்டிவ். நான் வந்து இப்ப இதுதான் ரூல் அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன். பட் சில I know lot of brokers வந்து சார்ஜ் பண்ணுறது இல்லை கிஃப்ட் ட்ரான்ஸ்ஃபருக்கு. நிறைய சம் புரோக்கர்ஸ் வந்து ஒரு மினிமல் அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க ஆஃப் மார்க்கெட் ட்ரான்ஸ்ஃபர். ஸோ அது அந்த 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 புரோக்கர்கிட்ட இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்.
ஓகே.
மூன்றாவது என்ன கேட்குறாரு இதில் வந்து ம- ஆ அது மொத்தமாக நீங்கள் பங்கு சந்தைக்கு போய் வித்துரு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா அது commercial transaction, that becomes taxable.
மொத்தமா வித்துட்டு okay. Okay, okay.
Right. இப்போ டேக்ஸின் அடிப்படையில் நம்ம பேசும்பொழுது gift கொடுக்குறவங்க, இப்போ கிஃப்டாக நம்ம மாத்துறோம் இல்லைங்களா, அந்த பழைய கேஸுக்கு வரும்.
ஆமா, ஆமா.
கிஃப்டாக மாத்துற நேரத்தில் gift கொடுக்குறவருக்கு டேக்ஸ் வராது, கிஃப்டாக வாங்குறவருக்கும் டேக்ஸ் வராது.
ஓகே. ஓகே.
எவ்வளோ அமௌண்ட் வரைக்கும்? ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும்.
ஓ!
Up to fifty thousand rupees value இருக்கக்கூடிய ஷேர் நீங்கள் கிஃப்டாக கொடுத்தீங்கன்னா பிரச்சனை வராது.
சரி, நான் இன்னைக்கு ஐம்பதாயிரம் கிஃப்ட்டா குடுக்குறேன். நாளைக்கு ஐம்பதாயிரம் அந்த வருஷத்துல ஐம்பதாயிரம் தானா?
இன்கம் டேக்ஸ் ரூல் பிரகாரம் ஃபினான்ஷியல் இயர் தானே.
அந்த ஒன் இயர்க்கு ஃபுல்லா. ஆமாமா. சாரி. <laughs> ஓ!
நீங்கள் அடிக்கடி கிஃப்ட்டை கொடுத்தா அவன் யோசிக்க மாட்டானா, இவன் ஏன் கார்த்திக் இவ்வளோ கிஃப்டாக கொடுத்தான், இவன் யார் இவன்?
<laughs>
ஃபேமிலினா ஓகே, இப்போ father to daughter, mother to son, இதெல்லாம் ஃபைன்.
okay. ஓகே.
இப்போ அன்ரிலேட்டட் பார்ட்டி ஆஃப் மார்க்கெட், நீங்கள் நான் டெய்லி உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பங்கு கொடுத்துருந்தேன்னா so up to fifty thousand வந்து பிலோ ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து நான் டேக்ஸ்.
அப்ப ஃபேமிலிக்குள்ளேயும் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் சார்?
இல்லை, ஃபேமிலிக்குள்ளே கிஃப்டாக கொடுக்கலாம். ஃபாதர் டாட்டர் அது லிமிட்டாக கிஃப்ட் டிஃபைன் பண்ணி கொடுக்கலாம்.
எவ்வளோ வேணா குடுத்துக்கலாம். ஓகே, ஓகே, ஓகே.
நோட்டீஸ் அனுப்புவாங்க, நோட்டீஸ் வரலாம்.
ம்.
அதுக்கு வந்து நீங்கள் gift family blood relation இதெல்லாம்.
Okay, okay.
Non blood relation transfer, off market transfer. இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பாக கொடுத்துறேன்பா, இந்த எனக்கு வேண்டாம், நீ பார்த்துக்கோ, இந்த போட்டு நான் ஒத்தையில இருக்கேன், எனக்கு யாரும் கிடையாது, நீ பார்த்துக்கோ அப்படின்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறவங்க இருக்காங்க.
ஆ.
சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. இல்லை, Fifty thousand தான்.
Okay.
அதுக்கு மேலே வந்தீங்கன்னா you will have to answer, it comes under tax.
Tax.
Please contact your chartered accountant or your broker for this purpose. அதுக்குள்ள ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுப்பாங்க, ஏற்ற மாதிரி டேக்ஸை கட்டிட்டு நீங்கள் போயிடலாம்.
Fine sir. Super.
So it is possible, gift is possible, transfer is possible, everything possible.
Okay. Ah okay sir. அடுத்த கேள்வி, ஸ்விங் ட்ரேடிங்கின் போது ஷார்ட் செல்லிங் பண்ணலாமா? டி ஒன் பிளஸ் அடிப்படையில் பங்குகள் டெலிவரி ஆகுமா?
கார்த்தி, நல்ல வேளை இந்த கேள்வி கேட்டீங்க.
ம்.
அஹ் நிறைய பேருக்கு இந்த ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்றத டெஃபினேஷனை வந்து தவறாக புரிஞ்சிருக்காங்க.
சரி சார்.
ஓகே, நான் வந்து அது கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். First let's define swing trading, அப்புறம் அந்த கேள்விக்கு வரும்.
okay. ஓகே. சரி.
ஸோ இந்த டைப்ஸ் ஆஃப் ட்ரேடில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ராடே சொல்கிறோம், ஷார்ட்டஸ்ட் டைம்.
ம்.
அதாவது ஒரு வர்த்தக நா நாளைக்குள் வாங்குறதையும் விற்கிறதையும் அல்ல விற்கிறதையும் வாங்குறதையும் கம்ப்ளீட்டாக அந்த ரவுண்ட் டிரான்சாக்ஷன் முடிகிறதுன்றது தான் இன்ட்ராடே ட்ரேட்.
ஆமா.
ரைட்.
இதுக்கு அடுத்தது தான் ஸ்விங் ட்ரேட். ஸ்விங் ட்ரேட் என்றால் ஒரு நாளுலேருந்து carry forward one day to maximum of two weeks, இதுதான் ஸ்விங் ட்ரேடிங்.
ம்.
டூ வீக்ஸ்னால் என்னென்ன அடிப்படையில் வருது? டூ வீக்ஸ் ஹோல்டிங் பீரியட்னு சொல்கிறோம்.
Okay.
So one day hold பண்ணுறதும் ஸ்விங் ட்ரேட்லேருந்து வந்துடும், ரைட்டா?
ம்.
Up to two weeks, two to two and half weeks கிட்டேயும் ஸ்விங் ட்ரேட் தான். ஸோ ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளே இந்த சந்தை இருக்கும்போது அது அந்த டிரான்சாக்ஷன் அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம பண்ணும்போது ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே முடிகிற மாதிரி ஒரு ட்ரேட் இருந்தால் அதுக்கு பேர் தான் ஸ்விங் ட்ரேட்.
சரி.
ரெண்டு வாரத்துக்கு மேலே மாத கணக்கில் நீங்கள் வச்சிருந்தா பொசிஷனல் ட்ரேட் ஆகிடும்.
ஓகே, ஓகே. ம்.
வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம என்ன நினைக்கிறோம், ஸ்விங் ட்ரேட் இன்ட்ராடே இல்லாதெல்லாம் ஸ்விங் ட்ரேட் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது.
ஆ. ஓகே.
ரெண்டு வாரத்துக்குள்ளே முடியறது, ஒரு ஒரு வாரத்துக்குள்ள பத்து நாளுக்குள்ள முடியறது தான் ஸ்விங் ட்ரேட், ரைட்?
ம்.
இதில் வந்து ஷார்ட் செல்லிங் பண்ண முடியும். அதுதான் அவரோட அடுத்த கேள்வி. இப்போ ஷார்ட் செல்லிங் அப்படின்ற வார்த்தையே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் கவர் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஷார்ட் செல்லிங்னா என்ன? கையில் அந்த அந்த பங்குகள் வந்து என்கிட்ட இருக்காது. இல்லாத நேரத்தில் நான் போய் பங்கை விற்கிறேன்.
ம்.
இந்த ப்ரைஸ் வந்து இறங்க போகுதுன்னு எனக்கு தெரியும். அந்த நேரத்தில் போய் நான் வந்து பங்குகளை விற்கிறேன். பங்குகளை விற்கும் பொழுது என்ன ஆகும், நான் வந்து அந்த அந்த நாட் அந்த ஒரே நாளுக்குள் நான் வந்து என் பொசிஷனை கவர் பண்ணணும்.
கரெக்ட்.
அப்படின்னு தான் எனக்கு பிரச்சனை வருது.
ஆமா.
வாணி இவர் கேட்டது ஸ்விங் ட்ரேட். ஸ்விங் ட்ரேட்னா ஒரு நாளைக்கு மேலே போகுது, ஒரு நாளைக்குலேருந்து பத்து நாள் ரெண்டு வாரம் வரைக்கும் போகுதா அப்படின்னா நான் டெலிவரி கொடுத்தாகணும்.
ஆமா.
அந்த வித்த பங்குகளை நான் டெலிவர் பண்ண வேண்டும்.
கரெக்ட்.
அப்படி டெலிவர் பண்ணாமல் போய் விட்டால் பெனால்ட்டி வரும், மற்ற பல ப்ராப்ளம்ஸும் நமக்கு வரக்கூடும்.
ம்.
So short selling using swing trade mechanism, நீ ஸ்விங் ட்ரேட் பேஸ் பண்ணி ஷார்ட் செல்லிங் பண்ணுறதாக இருந்தால் டெஃபினட்டாக ஷேர்ஸ் வந்து டெலிவர் பண்ண வேண்டும். டி ப்ளஸ் ஒன்ல டெலிவர் பண்ணலின்னா உங்களுக்கு பெனால்ட்டி வரும், அதுக்குள்ள ஃபைன் உங்களுக்கு டெஃபினட்டாக சார்ஜ் பண்ணுவாங்க.
என் அப்பாவின் டிமேட் கணக்கு பராமரிக்கப்படாததால் அவருடைய பங்குகள் I E P F-க்கு மாற்றப்பட்டன.
ஓகே,
நான் அவருக்காக ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று I E P F ஐந்து கிளைம் செய்தேன். அடுத்து நிறுவனம் இருபத்தி ரெண்டு மூன் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இ வெரிஃபிகேஷன் செய்தது. ஆனால் ஒரு வருடத்திற்கு மேல் ஆனதும் எம்சிஏ வலைதளத்தில் பெண்டிங் ஃபார் அப்ரூவல் என்று மட்டுமே காட்டுகிறது. பங்குகள் இன்னும் டிமேட் கணக்கில் வரவில்லை. பலமுறை மின்னஞ்சலும் காலும் செய்துள்ளேன், பதில் எதுவும் இல்லை. இந்நிலையில் என்ன செய்ய வேண்டும்? தீர்வு என்ன?
இது தீர்வே கிடையாது.
டி
ஐஇபிஎஃப் உள்ள பங்கு போயிடுச்சுன்னா அதுக்கு வெளியில் எடுக்கிறது வந்து கம்பர்சம் ப்ராசஸ், அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது.
ஓகே.
கற்று கிடைக்கும், ஷேர் கிடைக்காமலாம் போயிடாது.
சரி. ஆ.
பட் ஃபாலோ அப், ஏன்னா அது வந்து ஆயிரம் தடவை ப்ரூஃப் கேட்பாங்க.
ஆ.
ஏன்னா ஃபேக் இது பண்ணக்கூடாது இல்லையா? இவர் இறந்துட்டாருன்னு சொல்லி நம்ம போய் ஐஇபிஎஃப்லேருந்து அவர் பங்கை நம்ம வாங்கி ஒரு போலியான டெத் சர்டிஃபிகேட் இதெல்லாமே நடக்கும். ஸோ வெரிஃபிகேஷன் நடக்கும்.
ஓகே.
ஸோ it's a process. அது மல்டிபிள் ஸ்டேஜஸ் ஆஃப் வெரிஃபிகேஷன் வந்து ஐஇபிஎஃப் நடக்கும்.
ம்.
நம்ம நினச்ச மாதிரி கிடையாது. இன்றைக்கி போட்டோன்னா ஒரு வாரத்தில் எனக்கு பங்கு வந்துருமான்னு கேட்டால் வராது. அந்த ஷேர் கிரெடிட் ஆகி வர்றதுக்கு between six to eight months. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இவ்வளோ நாள் ஆகுது.
Okay.
Complete claim and frame work வந்து கம்பெனி கிட்ட போகும், ரெஜிஸ்டர் அந்த நிறுவனத்தோட ரெஜிஸ்ட்ரார் கிட்ட இது வெரிஃபிகேஷன் போகும், டிமேட் அக்கௌண்ட் இருந்தால் அந்த புரோக்கர் கிட்ட போய் சிக்னேச்சர் வெரிஃபிகேஷன், பல விஷயங்கள், டெத் சர்டிஃபிகேட், இந்த எல்லாமே வந்து கவர் ஆன பிறகு மல்டிபிள் லெவல்ஸ் ஆஃப் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச பிறகு தான் இந்த ஷேர்ஸ் வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. It's a time consuming process. I E P F போகாமல் இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட். பட் போயிட்டீங்கன்னா
ஏன்னா IEPF போறதுக்கு முன்னாடி ஏழு வருஷம் கேப் இருக்குங்கிற மாதிரி நான் படிச்சிருக்கேன் சார்.
ஏழு வருஷம் கேப். ஆமாம், ஐடியலாக வச்சுருந்தா செவன் இயர்ஸ்
செவன் இயர்ஸ் இருக்கும். அந்த டைம்லயே நம்ம எடுத்துறது நல்லது இல்ல?
எடு எடுக்கணும். பட் எடுக்காமல் விட்டால் IEPF போய் போய் வேண்டி போக இருக்க வேண்டியதுன்றது கட்டாயம் ரூல் இருக்குது, ஸ்டாட்யூட்டரி.
ஆ. ஆமா.
அங்கே போயிடுச்சுன்னா இதுதான் ப்ராசஸ். எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒன் இயருக்கு மேலே ஆகும்.
ம்.
நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக செயல்பட்டாலும் இல்லை, that that is how it is.
Okay.
அதில் வந்து பொறுமையை காத்து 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 கொஞ்சம் ரிமைண்டர் அமைச்சு கொஞ்சம் ஃபாலோ அப் பண்ணி தான் இது வேலை நடக்கும். நீங்கள் டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசுகிறதோ அந்த IEPF நிறுவனங்கள் அது ஃபோன் அடித்தா சம்டைம்ஸ், ஏன்னா நிறைய கால்ஸ் வரும் உங்களுக்கு.
ம்.
அது எஸ்பெஷலி மார்க்கெட் இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தில் இருந்த இருபத்தி நாலாயிரம் இருபத்தாயிரம் வரும்போது நிறைய பேர் வந்து திடீர்னு முழிச்சு இப்போ தான் வருவாங்க. ஏ என் தாத்தா வச்சிருந்த பங்கு இருந்திருப்பா, அது வந்து IEPF போயிருக்கும், அது எனக்கு டிவிடெண்ட் வரல என்ன பண்ணோம்.
ஆமா. ம்.
இப்போ இது எல்லாமே வந்து அங்கே தான் போகும். அது அன்கிளைம் டிவிடெண்ட்டு இது முதல் கொண்டு வாங்கும்பொழுது it's a process. Minimum nine months to one year அப்படின்ற கணக்கை வச்சு நீங்கள் IEPF வணங்கு வந்துடும். வராமலாம் கிடையாது, வரும். பட் பேஷண்ட்டாக இருக்கணும், ஃபாலோ அப் தான்.
சரி, இப்ப IEPF-க்கு ஃபண்டு போன போன ஃபண்டை வந்து திருப்பி கொடுக்கறதுக்குன்னு சில குரூப்ஸ் இருக்காங்க, புரோக்கர்ஸ் இருக்காங்க, அவங்கள போய் அணுகலாம் அப்படின்னா படிக்கிறாங்க.
ம் ம் ஆமாம், அணுகலாமா. There people who help for a charge.
Okay, அப்படி பண்ணலாமா சார்?
ஆமாம், நீங்கள் ரேட்டிஃபை பண்ணி நான் வந்து எதுவுமே ப இப்போ ட்ரேடிங்காக புரோக்கர் மூலமாக தானே பண்ணுறீங்க, right தானே?
Correct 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 correct.
ஸோ இதுக்கான ஸ்பெஷலிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு.
இருக்காங்க.
அவங்க வந்து ஜெனுவினாக இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு நீங்கள் அணுகுங்க. ஏன்னா we don't want people get fool.
Okay
அதனால தான் அந்த டாபிக் உள்ள நான் வரல.
okay sir.
Evaluate பண்ணிங்க, நீங்களே ஃபாலோ பண்ணலாம்.
ஆ.
பேப்பர் ஒர்க் சப்மிட் பண்ணி IEPF நீங்களே ஃபாலோ பண்ணலாம். இவங்க போனாலும் அதே ரூட்டு தான். பட் அட்லீஸ்ட் நமக்கு கேட்கறதுக்கு ஒரு ஏஜென்சி இருக்கும், இவங்க ஃபோனால் எடுத்து பேசுவாங்க. அவங்களோட ரிலையபிலிட்டி ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ப்ராசஸில் அவங்க மூலம் இறங்குங்க.
Okay sir. Pre மார்க்கெட்டில் காலை ஒன்பது பதினைந்துக்கு முன் லிமிட் ஆர்டரில் பங்குகளை வாங்கும் பொழுது பணம் எடுக்கப்படுகிறது. லிமிட் ஆர்டர் என்பதால் அந்த விலைக்கு பங்கு வராத பட்சத்தில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் பணம் நமது கணக்கிற்கு வந்துவிடுமா அல்லது அந்த விலை வரும் வரை காத்திருக்க வேண்டுமா?
ஓகே, அதாவது இவர் ப்ரீ மார்க்கெட்டில் லிமிட் ஆர்டர் போடலாமா முடியாதுன்றதான் ஃபஸ்ட்டு கேள்வி இவரோட.
ம்.
அது கேட்காம கேட்டுறது அதுதான் கேள்வி.
ஓகே.
ப்ரீ மார்க்கெட் என்ற மார்க்கெட் டைம் இருக்கு இல்லையா, அது வந்து nine A M to nine eight,
Nine eight. Okay.
காலையில் ஒம்பது மணிலேருந்து ஒம்பது மணி எட்டு நிமிஷம் வரைக்கும், எயிட் மினிட்ஸ் வரைக்கும் ப்ரீ மார்க்கெட் அப்படின்ற ஒரு டைம் இருக்குது.
ம்.
இந்த டைமில் நீங்கள் போடக்கூடிய ஒரே ஆர்டர் லிமிட் ஆர்டர் மட்டும்தான்.
ஓகே.
வேறு எந்த விதமான ஆர்டரும் நீங்கள் அதில் போட முடியாது.
லிமிட் ஆர்டர்னா என்ன sir?
Limit, that's a type of order.
Okay.
இந்த லிமிட் ப்ரைஸை வச்சு ஆர்டர் போடுறது.
ஓகே.
அந்த லிமிட் ஆர்டர் போடும்போது, அதாவது இந்த இத்தனை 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 ஷேர் வாங்குறேன், இந்த லிமிட் ப்ரைஸில் வாங்குறேன், Price limit போட்டு தான் வாங்குறோம், ரைட்டா?
Okay okay. ஆ.
இதுக்கு பேர் லிமிட் ஆர்டர். அந்த ஒரு டைப் ஆஃப் ஆர்டர் மட்டும்தான் ப்ரீ மார்க்கெட் செஷன்ல உங்களால் போட முடியும்.
பிளேஸ் பண்ண முடியும்.
வேற எந்த ஆர்டரும் உங்களால் போட முடியும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் லெசன் அதுதான்.
ஆ.
பட் போட முடியும் nine A M to nine eight A M, right?
இப்போ நைன் எயிட் வந்து ப்ரீ மார்க்கெட் செஷன் முடிஞ்சிடும்.
ம்.
பட் நீங்கள் அந்த ஆர்டர் போடும்பொழுது லிமிட் ஆர்டர் வந்து ஆக்செப்ட் ஆகணும்னா, உங்கள் புரோக்கர் அந்த லிமிட் ஆர்டர் வந்து ஆக்செப்ட் பண்ணி எக்ஸ்சேஞ்சுக்கு தள்ளணும்னா உங்களுக்கு அந்த ஃபண்டு வந்து உங்கள் லெட்ஜரில் இருக்கணும்.
ஓகே.
ஃப்ரீயாக ஃப்ரீ லெட்ஜரில் இருக்கணும்.
ஓகே.
அந்த அமௌண்ட் வந்து டெபிட் ஆகாது, ஆனால் பிளாக் செய்யப்படும்.
ஓ!
ஸோ நான் டிசிஎஸ்க்கு வந்து இருபது ஷேர் லிமிட் ஆர்டர் போட்டிருக்கேன், ஏதோ ஒரு three thousand three hundred rupees limit order போட்டிருக்கேன் அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூறு இன்டூ சோ மெனி ஷேர்ஸ், அந்த அமௌண்ட் வந்து என்னோட லெட்ஜரில் இருக்கணும். அந்த லெட்ஜரில் அது பிளாக் ஆகும்.
ஓகே.
ஸோ பத்து ஷேர்னா தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து பிளாக் ஆகும். பிளாக் ஆகி நிற்கும். நைன் எயிட் வந்து அந்த செஷன் முடிஞ்சிடும்.
ம்.
Nine eight to nine twelve, இது ரொம்ப important. Nine eight to nine twelve order matching time.
Okay.
So limit order நீங்கள் வாங்குறதுக்கு போட்டிருப்பீங்க, அவர் லிமிட் ஆர்டர் செல்லிங்க்கு போட்டிருப்பாரு. இது கரெக்டாக மேட்ச் ஆயிருந்தால் அந்த ட்ரேட் எக்ஸிக்யூட் ஆகும்.
Okay, okay.
Execute ஆகி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அது எக்ஸிக்யூஷனில் வந்துடும்.
ஆ.
ரைட்டா? இப்போ நைன் டுவெல்லுக்கு இந்த ஆர்டர் நீங்கள் போட்ட லிமிட் ஆர்டர் வந்து மேட்ச் ஆகலை, ஆனால் அமௌண்ட் பிளாக் ஆயிருக்குல்ல.
ம். ம்.
நைன் ஃபிஃப்டீன் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அந்த பிளாக் பண்ண அமௌண்ட் வந்து உங்களுக்கு திருப்பி வந்துடும்.
பிஎம்ஐ என்றால் என்ன? அதை எங்கே பார்ப்பதுன்னு கேட்டிருக்காரு.
பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ் அப்படின்றது நீங்கள் வெறும் கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். நிறைய சோர்சஸ் இருக்குது.
ம். Okay.
Standard and Poor P M I managers Indian index இருக்குது, H S B C Indian P M I managers index இருக்குது.
ம்.
உங்களுக்கு எது பிடிக்குமோ அது யூஸ் பண்ணிக்கலாம். But three or four agencies give you P M I data. Just Google it. இதில் வந்து டைரெக்டாக நீங்கள் கூகுள் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
இதில் வந்து கவர்மெண்ட் ஏஜென்சி கிடையாது, பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே.
நான் நானே இப்போ ரெண்டு சோர்ஸ் சொல்லிட்டேன், Standard and Poor P M I, H S B C purchasing manager index.
ம்.
Just Google P M I, India பிஎம்ஐன்னு Google பண்ணாலே சோர்சஸ் கிடைக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக கிடைக்கும்.
சார், ஐடி நிறுவனங்களில் பங்குகள் விழுவதால் ஏற்படும் விளைவுகளை தயவு செய்து விளக்கவும். முக்கியமான ஐடி நிறுவன பங்குகள் கடந்த ஒரு ஆண்டில் முப்பது சதவீதம் வீழ்ச்சி கண்டுள்ளன. இதற்கிடையில் பல வேலை வாய்ப்புகள் குறைந்துள்ளன மற்றும் புதிய வேலைவாய்ப்புகள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான இளநிலை பொறியியல் பட்டதாரிகள், குறிப்பாக ஐடி மற்றும் கணினித்துறையைச் சேர்ந்தவர்கள் வேலைக்கு வந்து கொண்டே இருக்கின்றனர். கடந்த மூன்று சதாப்தங்களாக ஐடி துறை இந்தியாவின் வளர்ச்சிக்கு பெரிதும் துணை புரிந்தது. இப்போது இது போன்ற சூழ்நிலைகளில் இந்திய பொருளாதாரத்தின் நிலை எப்படி இருக்கும்?
I think இது கவலைப்படும் சூழல்லாம் ஒன்றும் கிடையாது. எக்ஸிக்யூஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஸ்டில் the champion. நம்ம வந்து இப்போ ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கோம். நம்மளோட ஐடி நிறுவனம் பழைய ஐடி நிறுவனம் மாதிரி கிடையாது. We are into more specialised tasks.
ம்.
இப்போ வந்து A I, generative A I, cloud computing, digital transformation, இந்த மாதிரி நிறையா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் ஏஐ டூல்ஸ் வந்து இன்ஃபோசிஸோட ஏஐ டூல் இருக்குது, டோபாஸ்ன்னு சொல்லி, டிசிஎஸோட ஏஐ டூல் இருக்குது. ஸோ இது மாதிரி டெவலப்மெண்ட் வந்து எல்லா கம்பெனிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டைரக்ஷன் தான் மாறி இருக்கு.
ம்.
ஏன்னா அதுதான் உலகம் விரும்புது. இன்னைக்கு ஏஐ தான் எல்லாமே. நீங்கள் ஃபிலிம் போனாலும் ஏஐ பேஸ்டாக தான் பண்ணுறாங்க. உங்களை வந்து ஒரு பிரச்சனையில் மாட்டி விட்னாலும் டீப் ஃபேக் ஏஐ மூலமாக தான் பண்ணுறாங்க. So A I is everywhere, right?
ஆமா. Correct, correct.
So அதுதான். ஸோ அந்த ஒரு ஸ்பெஷலைசேஷனுக்குள்ளாக நம்ம மாணவர்கள் இல்லை பொறியியல் படித்து வெளியில் வருகின்ற அந்த மாணவர்கள் வந்து இந்த லைனில் அட்யூன் ஆகி வந்தாங்கன்னா they will be ready for the next generation transformation.
Okay.
ரெகுலராக நான் வந்து கோடிங் லாங்குவேஜ் படிச்சு நான் போயிட்டு இருக்கலாம்னா அதுக்கு தான் இப்போ லே ஆஃப்லாம் நடக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த டிசிஎஸ் பண்ணுற மாதிரி நிறைய நிறுவனங்களை வந்து லோவர் லெவலில் வந்து இருக்கு. பட் அது ஃபார் இன்ஸ்டன்ஸ் நான் சொல்கிற A I, generative A I, transformative A I, digital cloud, இதெல்லாமே, அதை தவிர சைபர் செக்யூரிட்டி, ஏன்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இப்போ நமக்கு எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி கோர் ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் லைன்ஸுக்குள்ளாக இந்த ஐடி பொறியியல் படிக்கிறவங்க வந்து அந்த லைனில் வந்து பண்ணிட்டாங்கன்னா வேலை வாய்ப்புகள் இருந்து தான் இருக்குது. ஸ்டில் ரெக்ரூட்டிங். இன்ஃபோசிஸ் வந்து இந்த வருஷமும் ரெக்ரூட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. டிசிஎஸும் பண்ணுவாங்க. லே ஆஃப் வந்து எந்த ஏதோ ஒரு காரணத்தில் எதனால இந்த பன்னெண்டாயிரம் பேர் அமிச்சாங்கன்றது படிச்சான்னா அவங்களுக்கு புரியும். நான் அதை ஜஸ்டிஃபைலாம் பண்ணலை, பட் அந்த நீட் பேஸ் தான்.
ஓகே.
ஸோ ஏர்லியர் வந்து ஒரு ஜென்ரலைஸ்ட் ஐடி, இப்போ வந்து மோர் ஃபோக்கஸ்டாக அந்த ப்ரோக்ரெசிவ் ஏரியாஸுக்குள்ளாக நம்ம வந்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி வளர்ச்சியும் இருக்கும். And I think going forward Karthi, இவர் கேட்டது பொருளாதாரத்துக்கு என்ன ஆகும், இந்த செக்டர் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா I think eight to ten percent வளர்ச்சி வந்து இன்னும் அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு டெஃபினட்டாக இருக்கும். ஏன்னா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கணும்ல, ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் வச்சு ஏஐ பில்ட் பண்ணுற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கணும்.
ம்.
நமக்கு செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் உண்டு பண்ணணும், எவ்வளோ போக வேண்டிய இருக்குது நமக்கு, இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் எவ்ரி லைன், அது வந்து பெரிய ஃபினான்ஷியல் செக்டரில் நடக்க வேண்டியது இருக்குது, ப்ரொடக்ஷன் லைன்ஸில் நடக்க வேண்டியது இருக்குது, manufacturing, pharmaceutical, drugs, surgical process எவ்வளோ இருக்குது இதில்.
ம்.
There's a long way to go. So at least eight to ten percent வளர்ச்சி வருஷா வருஷம் இந்த செக்டர் வந்து நம்ம தந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நாளையிலேருந்து போட்டு போட்டு மூடி போகிறதில்ல. Nothing to worry. அந்த பழைய லெவல்ல இருந்து இப்போ புதுசாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகின்ற அந்த லைன்ல அந்த ஒரு டிரான்சிஷன் பீரியட்ல இருக்கிறோம் நம்ம.
ம்.
அதனால கொஞ்சம் ஜர்க் அண்ட் சேர்ன் வந்து நமக்கு ஃபீல் ஆகுது. மறுபடியும் அடுத்து அது இந்த லைனுக்குள்ளே போயிடுச்சுன்னா கொஞ்ச நாளைக்கு இதே ஸ்டெபிலிட்டியில் போயிடும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம். Nothing great to worry. But கடந்த காலத்துடைய வளர்ச்சி வந்து இப்போ வருமான்னு கேட்டால் எதிர்பார்க்கக்கூடாது.
Okay.
That may not be there. That அந்த எக்ஸ்பெக்டட். அதனால தான் நான் டோன் டவுன் பண்ணி எயிட் டு டென் பர்சன்ட்ன்றதே பெருசு.
ஓகே.
நீங்கள் சமீபமாக பாருங்கள், அடுத்த கடந்த ரெண்டு வருஷத்தோடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் I T companies பாருங்கள், six percent, five and half percent, seven per இவ்வளோ தான் க்ரோத் இருக்கும்.
ம்.
ஒரு காலத்தில் டென், எயிட், நைன், லெவன் பர்சன்ட்ல இருந்தது, குறைஞ்சி வந்திருக்குல்ல பார்த்தீங்க. அதுவே நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
Okay sir.
So nothing to worry there.
நம்ம நேயர்கள் பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு கேள்விகளை தமிழ்ல கேளுங்க கார்த்தி எனக்கு கட்டளையிட்டு இருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
நானும் முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல கேட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ போன வாரம் பார்த்தீங்கன்னா, நம்ம part one, part two, part த்ரீன்னு நம்ம மூணு வீடியோக்கள் ஞாயிற்றுக்கிழமை போட்டிருந்தோம் சார்.
மூணு வீடியோ போட்டோம்.
நாலு மணி நேரம் கேப் கொடுத்து கேப் கொடுத்து போட்டிருந்தோம்.
ஆமாம்
நல்லா அழகாக ரிசீவ் பண்ணாங்க. அந்த கேள்விகளுக்கு கீழே நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து தான் நிறைய கேள்விகள் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு கீழேயும் கமெண்ட் செக்ஷன்ல அடுத்த வாரத்துக்கான கேள்விகளை அவங்க பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன் sir.
Okay, thank you so much.
Thank you so much. நிறைய கேள்விகள், தெளிவான விளக்கங்கள்.